வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து நூற்றி பதினாலு நாளுங்க. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நட் ஜூஸ் தாங்க குடிச்சு இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு வீட்டில் வந்து இன்றைக்கி மட்டனும் ஈரலும் எடுத்திருந்தாங்க. ஸோ ஈரல் வறுவல் வந்து பண்ணியிருந்தீங்க. அந்த ஈரல் வறுவல் வந்து பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. அஞ்சு அஞ்சு நிமிஷம் பண்ணிடலாம். பட் அதுக்கு சத்தெல்லாம் நம்மளுக்கு அப்படியே கிடைக்குங்க. நான் சொல்கிற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா வந்து அதுக்கான வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கேங்க. ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப போய் செக் பண்ணி பாருங்கள். சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிங்க. பட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அதுக்கப்புறம் வந்து மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு தோசையும் கறி குழம்பு தாங்க வச்சு சாப்பிட்டேன். எனக்கு கறி குழம்பு வந்து வந்து எப்பவுமே சாப்பாடு சாப்பிட்றதோட டிஃபன் ஐட்டம் சாப்பிட்றதாங்க ரொம்ப பிடிக்கும். அந்த இட்லி, தோசை இல்லைன்னா சப்பாத்தி போட்டு சாப்பிட்றது பிடிக்கும். ஸோ ரெண்டு தோசை, ரெண்டு முட்டை, கொஞ்சமாக கறி வச்சு நிறைய குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்க. குழம்பு வந்து எப்பயுமே வந்து தண்ணியாக வச்சு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து அவ்வளோவா செமையாக இருக்குங்க. கெட்டியாக வச்சு சாப்பிட்றதோட இந்த மாதிரி தண்ணியாக வச்சு சாப்பிட்றப்போ, அதுவும் கிராமத்து ஸ்டைல் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சமாக மோர் குடிச்சிட்டேங்க. இதான் நான் இன்றைக்கி சாப்பிட்டது. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சா சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் மறக்காம மறக்காம பண்ணிருங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தையும் மோட்டிவேஷன் கொடுக்குங்க. என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனல் மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சந்தோஷமாக இருக்குங்க. வாழ்க வளத்துடன்.